Friends, இப்போ நம்ம யூடியூப் எடுத்தாலும் சரி, அது மாதிரி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எதை பார்த்தாலுமே நம்மளோட ஃபஸ்ட்டு பேஜில் வர ஒரு வீடியோவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நமக்கு வந்து மோனாலிசா மேம் பற்றி தான் வந்துட்டுருக்கு. ஸோ இவங்க இந்த மோனாலிசா மேம் எப்படின்றவங்கன்னா, முதல் முதல்ல கும்பமேளாவில் ஒரு இன்ஸ்டாகிராமர் போயிட்டு அவங்களுடைய கண்கள் அழகாக இருக்கு அப்படின்றத எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்காங்க. அதை பார்த்த உடனேயே மற்ற எல்லாருமே மீடியாஸ்லேருந்து அவங்கக்கிட்ட போய் ஒரு செல்ஃபி எடுக்கிறது, அவங்கள வீடியோஸ் பற்றி எடுத்து போடுறது அப்படின்னு சொல்லும்பொழுது மக்கள் எல்லாருமே அவங்கள விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அவங்க நிறையா எல்லா சோஷியல் மீடியாஸ்லுமே அவங்க தான் ஒரு டாப் ஆஃப் the news அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ இப்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க ஒரு கும்பமேளாலேருந்து இப்போ ஒரு பாஸ்ட் ஒரு 5 டேஸ் ஒரு 6 டேஸ் தான் இருக்கும். ஒரு 5-6 நாளைக்குள்ள மக்கள் இவ்வளோ அதிகமாக அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, அவங்களுக்கு நல்ல புகழ் கிடச்சிருக்கு. அவங்களுடைய ஏர்னிங்ஸ்ன்னு சொல்லும்பொழுது அவங்களுடைய சாதாரண ஒரு தொழில் வந்து அந்த ஊசிமணி பாசிமணி விற்கிறதுலேருந்து it is uncomparable. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் தான் மக்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எனக்கு நான் உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு கும்பமேளாலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு தூக்கமே கிடையாது. காரணம் என்னன்னா, ஒரு வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது நம்மளுக்கு இல்லையா? ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லும்பொழுது நிறைய வேலைங்க இருக்குது. இது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ஒரீஸ்னு நிறைய இருக்குது. என்ன ஒரீஸ்னால், என்னை பொறுத்த வரைக்கும் நான் 2 டிகிரி முடிச்சிருக்கேன். பிஎஸ்சி மேக்ஸ், எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கேன். அதே மாதிரி I am so strong in mathematics, I am so fluent in English. அந்த எல்லாமே என்னோடய ஸ்கில்ஸை வச்சு என்னால் வந்து அது ஏர்னிங்ஸுன்ற ஒரு பார்ட்டுக்கு வந்து I am not able to move that area. என்னால் போக முடியல. The reason is my family, என்னோடய குழந்த. அதனால் வந்து என்னால் வந்து I don't have money to invest in any business. So என்னோடய பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியல, என்னோடய ஃபேமிலியில் என் குழந்தைய பார்த்துக்கணும். அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லா வேலையிலுமே from morning to till night I have to do all the things on my own. நான் தான் எல்லா வேலையும் பார்த்தாகணும். காலைல எழுந்துக்கணும், வாசல் தெளித்து தண்ணி தெளித்து கோலம் போடணும், டிஃபன் பண்ணணும், சாப்பாடு கட்டணும், குழந்தைக்கு 1 மணிக்கு லஞ்ச் எடுத்து போய் கொடுக்கணும், திருப்பி 4:30 மணிக்கு டீ போடணும், டியூஷனுக்கு போய் குழந்தைக்கு கூட உட்காந்து சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் 7 மணிக்கு வந்து again the dinner is continue till 1 o'clock night 1 AM வரைக்குமே வேலை கண்டினியூஸாக இருக்கும். ஆஸ் அ ஹவுஸ் ஒய்ஃபாக I am telling about myself. So இப்படி இருக்கும் பொழுது we are doing the work from morning to till the midnight வரைக்குமே இரவு வரைக்குமே ஃப்ளைட் வர இங்கே பக்கத்தில் வந்துகிட்டே இருக்குது. எல்லாத்துக்குமே போயிட்டுருக்கு. நமக்கு வந்து நம்மளுடைய வீடியோஸ் எப்படி இருக்கும்னா, நம்மளுடைய வீடியோஸ் வந்து குக்கிங் நம்ம எடுத்து போட்டுருக்கோம். ஸோ சமைக்கும் போது நம்ம வீடியோ எடுக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா நம்மளுடைய பெட்ரோல் எக்ஸ்பென்சஸ்ஸை முதல்ல நம்ம நினைவுக்கு வர்றது பெட்ரோல் எக்ஸ்பென்சஸ். அதுக்கப்புறம் கோயிலில் போய்ட்டு நம்ம பர்மிஷன் கேட்கணும். பர்மிஷன் கேட்ட பிறகு 2 ஹவர்ஸோ 3 ஹவர்ஸோ 4 ஹவர்ஸோ ஃபுல்லாக ஸ்டாண்டிங் தான், நின்றுட்டே தான் அந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணணும். நின்றுட்டே வீடியோஸை கவர் பண்ணாலும் ஸ்டோரேஜ் பிரச்சனை நிறையா இருக்குது. ஸோ என்னோடய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் it is going to be a long video. So அது வந்து நான் அவ்வளோ வீடியோஸை ஸ்டோர் பண்ணி அதை வீட்டில் கொண்டு வந்து அதை அப்படியே ஃபோனை வச்சுட்டு வீட்டில் இருக்க வேலையை தான் பார்க்கணும். வீட்டில் நம்ம எந்தெந்த வேலையெல்லாம் அரைகுறையாக விட்டுட்டு ஓடிட்டுருக்கோமோ அந்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபோனை எடுத்து அந்த வேலையை முடித்து எடிட்டிங் பண்ணி அதுக்கு ஒரு தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறமா டைட்டிலை வச்சு டிஸ்கிரிப்ஷனை எழுதி அதுக்கப்புறம் ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ போஸ்ட் பண்ண பிறகு அந்த வீடியோலேருந்து வியூஸ் போகுதா இல்லையான்றதை நமக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஹெட்டேக்காக இருக்குது நம்மளுடைய லைஃப்பில். ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸு, இவ்வளோ ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பு ப்ராசஸ்ஸு நம்மளுடைய வீடியோஸில் நம்ம தொடர்ந்து 6 இயர்ஸாக we have been working over for the YouTube videos. So அந்த யூடியூப் வீடியோஸை நம்ம ஒரு 6 வருஷமாக இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா என் கண்ணில் தூக்கமே இருக்காது. காரணம் என்னென்னா நம்மளுடைய வீடியோஸ் ஏன் போக மாட்டேங்குது, நம்மளுடைய வீடியோஸில் நம்ம வந்து நல்லா குக்கிங் பண்ணுறோம், நல்லா 10th 12th maths சொல்லிக் கொடுக்குறோம், அதே மாதிரி மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் போடுறோம், டெம்பிள் சம்மந்தமாக கோயில் சம்மந்தமாக ஒரு பிரதோஷமாக ஒரு கிருத்திகையா அமாவாசையா சஷ்டியா அது மாதிரி வந்து விசேஷ நாட்கள் ஒரு தைப்பூசம் வருதா, அதே மாதிரி பெருமாள் திருக்கல்யாணம் நடக்குதா, எந்தெந்த விசேஷம் எந்தெந்த மாதம் ஒரு ஒரு மாதமாக வருதோ, தை மாதம் ஃபுல்லாக நம்ம வீடியோஸ் எடுத்து போடுறோம், புரட்டாசி மாதம் ஃபுல்லாக பெருமாள் எடுத்து போடுறோம், ஆடி மாதம் ஃபுல்லாக அம்மன் எடுத்து போடுறோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்க வேலையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம வெளியிலையும் கோயில்களுக்கும் போயிட்டு அந்த வேலையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் பேலன்ஸ் பண்ணி ஃபினான்ஷியலாகவும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை நான் 2000 ரூபாய் ஒய்ஃபைக்கு கட்டணும். போகிற இடங்கள்லையும் எனக்கு வந்து இந்த யூடியூப்பில் நான் நிறைய சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறாங்க. அதுவும் எதுவுமே யூடியூப்லேருந்து இது வரைக்கும் எனக்கு ஒரு பைசா கூட எனக்கு வருமானம் வந்தது கிடையாது. அதே மாதிரி நம்ம இவ்வளோ ஒரு டே அண்ட் நைட் நம்ம கஷ்டப்பட்டு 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 ஒரு ஸ்டேஜில் வந்தவுடனே வெறுப்பாக இருக்குது. காரணம் என்னென்னா ஏன் நம்மளுக்கு ஏன் ஒரு சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது? அதே 7000 இருக்க அதே 1-2 சப்ஸ்கிரைபர்ஸ் கூட வரமாட்றாங்க. காரணம் என்ன? நம்ம உழைப்புக்கு என்றைக்குமே மரியாதை இல்லைன்றதை தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா அழகாக இருக்கணும், ஃபேமிலி சப்போர்ட் நல்லா கிடைக்கணும், இது இல்லாமல் நல்லா சிரித்து நல்லா அழகாக பேசணும். அதே மாதிரி இது எதுவுமே இல்லைன்னா நிச்சயமாக அவங்க யூடியூப்பில் சாதிக்கவே முடியாதுன்றதை தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இந்த உலகம் வந்து எதுக்கு இந்த அளவுக்கு ஒரு பர்சனை வந்து ரொம்ப இவ்வளோ ஃபேமஸ் ஆக்கி வச்சுருக்கு.
அப்படி அவங்களுடைய ஸ்கில் வந்து என்ன அவங்க உலகத்துக்கு கொடுத்துருக்காங்கன்றது தான் எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இப்போ நீங்கள் வந்து மோனாலிசா மேம் வந்து ஒரு ட்ரெண்டிங் டாபிக்னு நீங்கள் வந்து எல்லா மீடியாஸ்லையுமே இருக்குது. அந்த ட்ரெண்டிங் டாபிக் வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா அவங்களுடைய அழகு. ஸோ அழகுன்றது கடவுள் கொடுக்கறது. நாங்கள் அழகாக இல்லை, அது எங்கே தப்பா? அப்போ அழகாக இல்லாதவங்க வீடியோ போட்டால் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? அழகான கண்கள் இருக்கணும், அழகான அப்பியரன்ஸ் இருக்கணும், நல்லா ஸ்மைல் பண்ணணும், அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? எங்களை மாதிரி அழகாக இல்லைன்னா நீங்கள் எங்கள் வீடியோஸ்க்கெலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? நாங்களாம் உழைக்கலையா? நாங்களாம் கஷ்டப்படலையா? எங்களுக்கும் தூக்கம் இல்லை. நாங்கள் வீட்டில் இருக்க வேலை வந்து எங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருந்துமே எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல. எங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ நாள் வந்து தட்டு தடுமாறி எங்கள் காலிலேயே தான் நாங்கள் நின்று செய்கிறோமே தவிர எங்களுக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல. 2 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ஒய்ஃபைக்கு கஷ்டப்பட்டு அந்த 2000 ரூபாய் கட்டுறது அப்பாடான் இருக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு தான் எங்கள் வீடியோஸ் எல்லாமே நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். எங்கள் வீடியோஸை நான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், எங்களுடைய வீடியோஸ் வந்து 100% உங்களுக்கு வந்து குட் கண்டென்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் எங்களுடைய உழைப்பு அது மட்டும் இல்லை, நாங்கள் ஒரு வீடியோ போடுறோன்னா ஃபஸ்ட்டு கேமராவை நாங்களே செட் பண்ணோம், நானே செட் பண்ணி வைப்பேன். அதுக்கப்புறம் சரியாக வரலன்னா அதுக்கப்புறம் வேறு இடத்துல மாற்றி வைப்பேன். அதுக்கப்புறம் குக்கிங் பண்ணும்போது தனியாக ஒரு இடத்துல நான் ஃபிக்ஸ் பண்ணணும் கேமராவை. அதுக்கப்புறமா அதை எடிட் பண்ணி சாப்பாடு வேலையும் ஆகணும், நம்ம இந்த குக்கிங் வீடியோஸும் நம்ம போடணும். ஸோ எனக்கு ஒரு இந்த கும்பமேளாவிலேருந்தே நான் இவ்வளோ நாள் நான் நினச்சிட்டு இருந்தேன், உண்மையிலே நம்ம உழைச்சா கஷ்டப்பட்டால் நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல பலன் இருக்குன்னு. ஆனால் அந்த பலன் வந்து இன்னமும் எனக்கு கிடைக்கல. காரணம் என்னென்னா அழகு தான் முக்கியம், அழகு தான் முக்கியம் அப்படின்றதான் இந்த மோனாலிசா மேம் வைரல் ஆனதுலேருந்து I realise myself. So நான் இது வரைக்கும் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, நம்ம உழைச்சோம், நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம உழைப்புக்கு என்னைக்கா இருந்தாலும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் நான் நினச்சேன். ஆனால் அது தப்புன்றதை நம்ம இந்த கும்பமேளாலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே இதன் மூலமாக நான் உங்கள் எல்லாருக்குமே நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருமே உழைச்சி கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறாங்க. அதே மாதிரி ஒரு அம்மா சொல்கிறாங்க, உழைச்சி சம்பாதிங்கன்றாங்க. இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் வேலை வந்து நீங்கள் வேலை வெட்டி இல்லாதவங்க நீங்கள் நினைக்கிறீங்க, எல்லாருமே வீட்டில் தானே இருக்கா, வீட்டில் தானே இருக்கன்றீங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஈரத்துலேயே கையை வச்சு கையெல்லாம் பாருங்கள் எப்படி வந்து அப்படியே தண்ணி கோத்துட்டு அந்த அளவுக்கு முடியாமல் இருக்குது. கையெல்லாம் அப்படியே உப்பி போன மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா தண்ணியிலேயே தான் வேலை, காலையிலேருந்து நைட் வரைக்கும் தண்ணியில தான் வேலை. வெயில் காலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, மழை காலம் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த குளிர்காலத்தில் தண்ணியிலேயே கையை வச்சு வச்சு உடம்பு கெட்டு போய் நாங்கள் அவசரப்படுறது எங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் நஞ்சமே கிடையாது. ஸோ ஒரு வேலைக்கு போயிட்டு நம்ம சம்பாதிக்கும் பொழுது அதுக்கு கிடைக்கிற மரியாதை நம்ம வீட்டில் இருந்து வேலை செய்யும் போது நம்மளுக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்லை, நம்ம யூடியூப்பில் ஏதோ ஒன்று நம்ம சாதிக்கலாம், நம்ம நல்லா நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரியான ஒரு சோஷியல் மீடியாஸில் வந்து ஒருத்தவங்க அழகாக இருக்காங்கன்றதை வச்சு அவங்கள நீங்கள் ப்ரமோட் பண்ணி அவங்க மூலமாக அவங்களுக்கும் நல்லா வருமானம் வருது, அதை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லா வருமானம் வருது. ஆனால் எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கோம். காரணம் என்னென்னா, நாங்கள் அழகாக இல்லை. நாங்கள் அழகாக இல்லாததுனால நாங்கள் கஷ்டப்படுறோமா? மோனாலிசா மேம் அழகாக இருக்கிறதுனால அவங்க நல்லா இருக்காங்களா? அவங்க அதிர்ஷ்டக்காரங்களா, நாங்கள் துரதிர்ஷ்டக்காரங்களா அப்படின்றது தான் என்னோட கேள்வி. ஸோ உங்களுக்கு வந்து என்னோட வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இதையும் நீங்கள் யாரும் கேட்க மாட்டீங்க. நீங்கள் யாருமே எங்களை மாதிரி இருக்கிற ஒரு கஷ்டப்படுற யூடியூபர்ஸ்க்கு தத்தளிச்சிட்டு இருக்க கடலில் தத்தளிக்கிற மாதிரி தத்தளிக்கிறோம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்றைக்குமே நீங்கள் சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்க. அதுவும் எனக்கு நல்லா தெரியும். இந்த வீடியோ நான் பேசுகிறதும் எனக்கு வேஸ்ட்டு தான். யார் அழகாக இருக்காங்களோ, நல்லா சிரிக்கிறாங்களோ, யார் நல்லா பர்சனாலிட்டியாக இருக்காங்களோ, சினிமாவில் நல்லா வராங்களோ, யார் ட்ரெஸ்ஸு சரியாகவே பண்ணிட்டு வரலையோ, இந்த கிழிஞ்சு போன ட்ரெஸ்லாம் போட்டு வராங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு பிடிக்கும். எங்களை மாதிரி வந்து டீசெண்டாக ட்ரெஸ் போட்டு வரவங்க, டீசெண்டாக ஒரு குடும்பத்தில் ஒரு சமைக்கிறவங்க, காலையிலேருந்து வேலை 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 வேலைன்னு ஓடுறவங்க, உடம்பு முடியலனா கூட யூடியூப்க்கு மனசார நம்ம ஒரு நல்ல கண்டென்ட்டை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்கள நீங்கள் யாருமே சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது. ஸோ இன்ன வரைக்கும் நாங்கள் 6 வருஷமாக ஒரு பைசா கூட அதில் ஏர்ன் பண்ணல. ஆனால் இந்த கும்பமேளாலேருந்து இன்ன வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே மோனாலிசா மேம் ஒரு கோடீஸ்வரியாகவே ஆகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க அதிர்ஷ்டசாலி, நாங்கள் துரதிர்ஷ்டசாலி, அதுதான் காரணம். ஸோ என்னோட மனசில் இருக்க ஆதங்கத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு யூடியூப் ஆரம்பிக்கும் போது எனக்கு அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல. ஏன்னா எனக்கு யூடியூப் பார்த்து எதுவுமே தெரியாது. எனக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம யூடியூப்பில் சாதிச்சு அதன் மூலமாக எல்லாருக்கும் நம்ம எடுத்து சொல்லணும், யூடியூப் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் வந்து எனக்கு யூடியூப் மேலேயே ஒரு கொஸ்டின் வருது, எனக்கு ஒரு டவுட் வருது. அப்போ யூடியூபாக அழகாக இருக்கவங்கள பார்த்து தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களா அவங்களோட வீடியோஸை? அழகாக இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்கள பார்த்தா யூடியூப்க்கு பிடிக்கலையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து என் மனசில் இருந்துகிட்டே தான் இருக்குது. உண்மையாலுமே எனக்கு தூக்கமே இல்லை. காரணம் என்னென்னா மோனாலிசா மேம் தான். அவங்களோட வீடியோஸ் நல்லா போகுது. நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ உழைக்கிறோம், இதுக்காக நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. நைட்டு 1 மணி ஆச்சு தூங்குறதுக்கு. காலையில் 5:30 மணி ஆகுது. எழுந்தோடனே முதல் வேலை என்னென்னா நம்ம தண்ணி தெளித்து கோலம் போடணும், அடுத்து சமைக்கணும். இந்த யூடியூப்க்கு என்ன கண்டென்ட் கொடுக்கறது, எந்த கண்டென்ட்டை கொடுத்தாலுமே தான் யூடியூப்பில் வீடியோஸ் போக மாட்டேங்குது, வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு ஒரு பெரிய தலைவலியாக தினந்தோறுமே நாங்கள் சுமந்துட்டு இருக்கோம் யூடியூபர்ஸ். அதுவும் இந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற கண்டென்ட்டு நல்ல கண்டென்ட்டாக இருக்குது. ஆனால் அந்த கண்டென்ட்டை யாருமே பார்க்குறதே இல்லை, கேட்குறதும் கிடையாது. ஏதோ ஒன்று 2 நிமிஷம், அன்றைக்கி கூட நான் பார்த்தேன் ஒரு யூடியூப்பில் ஏதோ ஒன்று 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அந்த வியூஸை பார்த்தீங்கன்னா ஒரு 90,000 வியூஸ் போயிருக்கு.
அவங்க வந்து ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூபர். ஸோ ஒரு ஸ்டேஜ் வந்து ஃபேமஸ் ஆகிட்டோன்னா என்ன போட்டாலும் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு சின்ன ஸ்டேஜ், அதாவது ஒரு இனிஷியல் ஸ்டார்டட் ஒரு ஸ்டேஜில் இருக்கும்பொழுது whatever we give the 100% quality content video, the people are not supported us. The reason is we are not getting famous, we are not so beautiful, so we are not looking like a heroines. Heroine மாதிரி அழகாக இருந்தால் தான் பார்ப்பாங்க, அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஆனால் நாங்கள் எவ்வளோ நல்ல கண்டென்ட்டை கொடுத்தாலும் நாங்கள் அழகாக இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் சொல்கிற கண்டென்ட்டை நீங்கள் கேட்க மாட்டீங்க, எங்கள் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. பரவாயில்ல யூடியூப், நான் உங்களுக்கு thank தான் சொல்கிறேன். நீங்கள் யூடியூப் வந்து எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்றதை நான் மோனாலிசா மேம் வீடியோஸ் வந்து நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். யூடியூப் நான் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறேன், தயவு செஞ்சு please support our videos. So we are doing the work from morning to till midnight. So we are putting the videos, uploaded the videos, the level maximum, the good 100% good content. So please support us. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸு, நம்மளுடைய ஆடியன்ஸ் எல்லாருமே கேட்குற எங்களோட வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சுன்னு. Thank you friends.